திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மலைப்பகுதிகளான அட்டுவம்பட்டி, பள்ளங்கி, செண்பகனூர், அடிசரை உள்ளிட்ட பல்வேறு மலை கிராம பகுதிகளில் வந்து Plums பழங்கள் விளைவிக்கிறது வந்து வாடிக்கையான ஒன்று. இந்த Plums பழங்களை கொடைக்கானல்ல இருந்து எடுத்து அதை தனித்தனியாக ரகம் வாரியாக பிரித்து கொடைக்கானல் ரோடு, திண்டுக்கல், மதுரை, ஒட்டன்சத்திரம், பெங்களூரு, சென்னை, ஹைதராபாத் உள்ளிட்ட பல்வேறு வெளி மாநிலங்களுக்கும் தமிழகத்தை சேர்ந்த பகுதிகளுக்கும் அனுப்புறது வாடிக்கையான ஒன்று. இந்த நிலையில் இந்த வருடம் விளைச்சலும் சுமார் விலையும் சுமார்னு இங்குள்ள விவசாயிகள் தெரிவிக்கிறாங்க. குறிப்பாக இந்த பகுதியில் உள்ள விவசாயியான வினோத் அவர்களிடம் இந்த வருஷம் எவ்வளோ டன் வரைக்கும் கொடைக்கானல்ல ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க, என்ன கட்டுப்படியான விலையில அவங்களுக்கு இந்த Plums விற்பனை ஆகுது அப்படின்றத குறித்து இப்போ கேட்போம். உங்களை அறிமுகப்படுத்திக்கிங்க. நீங்கள் எவ்வளோ நாளாக அந்த விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க, இப்போ இந்த Plums என்ன விலைக்கு போகுது அப்படின்றத சொல்லுங்க.
அண்ணா, இப்போ என் பேர் வந்து வினோத். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் வந்து அட்டுவம்பட்டின்ற இதில் வந்து நாங்கள் இருக்கோம். இது மாதிரி எங்கள் அப்பா காலத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம் Plums தொழில். அதவே நாங்களும் பண்ணிகிட்ருக்கோம். நானும் அதை தான் பண்ணிகிட்ருக்கேன். ஓரளவுக்கு இந்த வருஷம் பரவாயில்ல, சுமார் போன வருஷத்தை விட நல்லா இருக்கே தவிர வந்து ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாதுண்ணா. விலை நார்மலாக வந்து ஒரு 85லேருந்து 100 வரைக்கும் போயிட்டுருக்கு இப்போ. ஆனால் வந்து மழை பெய்யாமல் இருந்துருந்துச்சுன்னா ஒரு 110, 120 இந்த மாதிரி போயிருந்துருக்கும். 100 ரூபாய்க்கு மேலேயே போயிட்டு இருந்திருக்கும். மழை பெஞ்சதுனால எங்கேயுமே ஏற்றுமதி பண்ண முடியாதனால அந்த விலை டக்குன்னு 85 கீழே வந்துருச்சு. அதுதானே. ஆனால் இதை வந்து ஏதாவது கவர்மெண்ட் வந்து அந்த மழையில் பாதிக்கிறத வந்து அரசாங்கம் எங்களுக்கு வந்து ஏதாவது குளிர்பதன கிடங்கு அமைச்சு கொடுத்து அதை கொஞ்சம் இது பண்ணி கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த உடப்பழம் கீழே கொட்டுறதை வந்து ஏதாவது மாற்று வழி பண்ணி அதை ஏதாவது ஜூஸோ இல்லை வேறு ஏதோ ஒரு இதுக்கு பயன்படுத்தினாங்கன்னா அது கொஞ்சம் இதாகும். ஏன்னா ஒரு நாளைக்கு வேஸ்ட் ஆகிற பழம் மட்டுமே ஒரு 2 டன்னு பழம் வேஸ்ட் ஆகும். கொடைக்கானலை பொறுத்தளவில் ஒரு 2 லட்ச ரூபா பழம் வேஸ்ட் ஆகும். இதெல்லாம் கொஞ்சம் அது சரி பண்ணி கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்குண்ணா. அதை சரி பண்ணி கொடுத்தாங்கன்னா எங்களுக்கு இந்த வேலை ஆட்கள் இன்னொரு 10, 100 பேர், 1000 பேர்த்து சேர்த்து வேலை கொடுத்து அவங்களும் நல்லா இருப்பாங்க, நம்மளும் நல்லா இருப்போம், கொஞ்சம் தொழிலும் நல்லா இருக்குண்ணா எல்லாம்.
எவ்வளோ பழங்கள் வந்து இங்கேருந்து நீங்கள் ஏற்றுமதி பண்ணுறீங்க?
ஆனால் ஒரு நாளைக்கு கொடைக்கானல் ஃபுல்லாக எல்லா விவசாயிகளும் சேர்ந்து ஒரு 10 to 15 ton அவ்வளோ ஏற்றுமதி ஆகும் வெளில. கேரளா, கொடைரோடு, திருச்சி, கோயம்புத்தூர், மதுரை இந்த மாதிரி எல்லா பகுதிகளுக்கும் இங்கேருந்து சப்ளை ஆகிட்டு இருக்கு. இந்த கொடைக்கானல் Plums வந்து, கொடைக்கானல் ப்ளம்ஸுன்றது வந்து கொடைக்கானலில் மட்டும்தான் விளையுது, ஊட்டியில் கூட விளையிறது கிடையாது. அது ஒரு இதுனா.
கொடைக்கானல் மலைப்பகுதிகளில் விளையக்கூடிய Plums ஆனது தனித்தன்மை உடையது, அதிக சுவை உடையது அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக இந்த Plums பழங்கள் வெயில் காலங்கள்லையும் தொடர் மழை காலங்கள்லையும் பாதிப்பு ஏற்படாமல் இருக்கிறதுக்காக வேண்டி அவங்களுக்கு குளிர்பதன கிட்டங்கி மற்றும் தேவையான இடுபொருட்களையும் தேவையான மருந்துகளையும் தோட்டக்கலைத்துறையினர் கொடுத்து உதவ வேண்டும் என்பதே இவருடைய விவசாயிகள் மற்றும் வியாபாரிகளுடைய நோக்கமாக இருக்குது. இந்த நிலையில் பழனியிலிருந்து இங்கே கொடைக்கானல் Plums பழங்களை வாங்குறதுக்காக வேண்டி வியாபாரி செல்வம் அப்படின்றவர் வந்திருக்காரு. அவர்கிட்டையும் அவன் என்ன விலைக்கு விற்பனைக்கு எடுத்துக்கிறாரு, எங்கெங்க அவங்க சப்ளை பண்ணி இந்த கொடைக்கானல் மலைப்பகுதிகளில் விளையக்கூடிய பிளம்ஸை விற்பனைக்காக கொண்டு போய் சேர்க்குறாங்க, சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள்கிட்டயே எப்படி இந்த பிளம்ஸுக்கு உண்டான வரவேற்பு இருக்குது அப்படின்றத பற்றியும் தெரிந்து கொள்வோம்.
வணக்கம், என் பேர் முருகன்.
செல்வம்.
நான் பழனியிலேருந்து இங்கே வந்து வியாபாரம் வாங்கிட்டு போய் திருப்பூர், கோயம்புத்தூர், மதுரை, சென்னை வரைக்கும் நாங்கள் சப்ளை கொடுக்குறோம். இந்த Plums கொடைக்கானலில் விளைய Plums இங்கே மாத்திரம்தான் கிடைக்கும், வேறு எங்கேயும் கிடைக்காது. இங்கேருந்து வாங்கிட்டு போய்ட்டு ஊட்டிலேயே கொடுக்குறாங்க. அதனால் வந்து வேறு எங்கேயும் இந்த Plums விளையிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இங்கே நாங்கள் வாங்கிட்டு போய் இங்கேருந்து விலை கொடுத்து வாங்கிட்டு போய்ட்டு மற்ற பக்கம் சப்ளை கொடுத்து வியாபாரம் பண்ணியிருக்கிறோம். இதனால் வந்து ஒரு நூற்றுக்கணக்கான வியாபாரிகள் இங்கே வெளியூர்லேருந்து வந்து இங்கே வாங்கி கொண்டு போய் வியாபாரம் பண்ணுறாங்க. இங்கேருந்து வாங்கிட்டு போகிறது இங்கே வெளியூர் எங்கே சில்லறை வியாபாரம் மொத்த வியாபாரத்துக்கு இங்கேருந்தே போகுது. வேறு இங்கேருந்து இன்னும் ஒரு நூற்றுக்கணக்கான வியாபாரிகள் வந்தாங்கன்னாக்க இதை காட்டிலையும் இந்த இங்கே உள்ள இந்த வியாபாரம் பண்ணி வாங்குறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும்.
கொடைக்கானல் மலைப்பகுதிகளில் விளையக்கூடிய தனித்தன்மை கொண்ட அதிக சுவை மிகுந்த Plums பழங்களின் விளைச்சல் அதிகரிக்க தோட்டக்கலைத்துறையினர் முன்வர வேண்டும் எனவும், அதே போல இந்த Plums பழங்கள் வெயில் மற்றும் தொடர் மழைக்காலங்களில் பாதிக்கப்படும் நேரங்களில் உரிய மருந்துகளை கொடுத்து Plums பழ வியாபாரிகளையும் விவசாயிகளையும் காப்பாற்ற தோட்டக்கலைத்துறை முன்வர வேண்டும் என்பதே இந்த பகுதி விவசாயிகளின் முக்கியமான கோரிக்கையாக உள்ளது. News 18 Tamil Nadu செய்திகளுக்காக கொடைக்கானலில் இருந்து செய்தியாளர் ஜாஃபர் சாதிக்.